எல்லா யூடியூப் சேனல்ஸையும் பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி எல்லா கட்சியும் ஒண்ணா சேர்ந்து இந்த ஒரு விஷயத்த செய்யறாங்க, விஜய் ஏத்திட்டு இருக்கு.
எல்லாரும் எல்லா கட்சியில் உள்ள எல்லா ஹெட்டை பற்றியும் எல்லாரை பற்றியும் தலைவர்களை பற்றியும் தான் தப்பாக பேசுகிறாங்க. Not only about Vijay.
But இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சது அதுதான்.
எல்லாரை பற்றியும் தப்பாக தான் பேசுகிறாங்க. அங்கே தான் நிற்கணும் கன்சிஸ்டண்ட்டாக.
That's right.
அப்போ தான் நின்று ஜெயிக்கணும்.
அதை ஃபேஸ் பண்ண he should be ready.
அதை ஃபேஸ் பண்ணணும். அது அந்த அந்த டெசிஷன் எடுத்ததுனால தானே அவர் சினிமா விட்டு வந்திருக்காரு. So he is going in the right path, he is doing good. So அதனால வந்து அவர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, எம்ஜிஆர் சார் வந்து ஜெயலலிதா அம்மாவை கொண்டு வந்தார். அப்போ கூட யார் யார் என்ன பேசினாலும் சரி, she was very intelligent, she was very good in politics. அதுதான் அவங்கள வந்து மேலே கொண்டு வந்தது. ஒரு செலிப்ரிட்டியை அவர் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்தாலும் Vijay also should select people, select a celebrity who actually wants to help people, not for simply ஒரு பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணி காசு வாங்குறதுக்காகவோ. அந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்தாங்கன்னா திரும்ப இவருக்கும் கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகிடும்.